ஒரு அருமையான கேள்வி என்னென்னா எனக்கு எல்லாமே தெரியுது இதெல்லாம் தப்புன்னு தெரியும் ஆனால் என்னால் ஏன் நிறுத்த முடியல அப்படின்றது தான் கேள்வி நீங்கள் எதையெல்லாம் இப்போ உதாரணத்துக்கு நான் கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு சொல்கிறேன் அது நீங்கள் எல்லாத்தையும் சொல்லுங்கள் நான் குடிக்க மாட்டேன் நான் குடிக்க மாட்டேன் நீ குடிக்காத நான் குடிக்க மாட்டேன் நீ குடிக்கான்னு சொல்லிட்டே இருங்கல நீங்கள் பண்ண மாட்டீங்க ஒரு சோஷியல் ட்ரிங்கராக கூட இருக்கலாம் அதை நிப்பாட்டம்னு நினைக்கிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கூட சொல்லுங்கள் நான் நான் நிப்பாட்டிட்டேன் நீ நிப்பாட்டுக்கு முயற்சி நான் நிப்பாட்டிடு நீ நிப்பாட்டுக்கு முயற்சி இப்படி சொல்லிக்கிட்டே பொழுது நம்ம ஒரு இடத்துக்கு போனா கூட நீ சொல்லிட்டு இப்படியே செய்யறியடான்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்களே என்பதற்காக கூட உளவியலா சைக்காலஜிகளாம் நம்ம அதை நிறுத்த தொடங்கும் அப்போ நம்ம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா சிம்பிள் வேற மாதிரி சொல்றேன் பாருங்களேன் நீங்க டிகிரி படிக்கிற சமயத்துல காலேஜில் ஏதாவது ஒரு செமினார் எடுத்திருப்பீங்கல்ல எதாவது ஒரு செமினார் எடுத்திருப்பீங்க நீங்கள் எவ்வளோ சப்ஜெக்ட் படிச்சிருந்தாலும் அந்த வருடம் முழுக்க நாலு வருஷமோ அஞ்சு வருஷமோ படிச்சிருந்தாலும் கூட அந்த செமினார் எடுத்த அந்த கான்செப்ட் மட்டும் உங்களுக்கு மறக்கவே மறக்காது தெரியுமா ஆமா தானே இன்னைக்கு நமக்கு ஞாபகம் இருக்கும் நான் இருபத்தோரு வயசுல இருபது வயசுல யூஜியில இந்த செமினார் எடுத்தேன் பிஜில எதை எடுத்தா நம்ம சொல்லுவோம் ஏன் பத்து பேருக்கு முன்னாடி போயிட்டு அந்த விடயத்தை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்க ஆழ் மனதில் அவ்வளோ பதிஞ்சிரும் அதை நீங்கள் செய்ய தொடங்குங்க அதை நீங்கள் செய்ய தொடங்குங்க இப்போ வாட்டரோட பிக்சுவலி என்ன செவன் செவன் இருந்தாதான் ஒரு நல்ல தண்ணி இல்லையா நம்ம வாட்டல் பாட்டில் அடைச்சி வைக்கிறாங்களா அந்த தண்ணியோட நினைக்கிறீங்க என்ன நம்ம குடிக்கக்கூடிய அது எல்லாமே ரெண்டரை தான் இருக்கும் அந்த ஏழு எட்டு இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தோட இது போய் கலக்கும் போது என்ன ஆகும் ரத்தத்தோட தன்மை என்னவா மாறும் அசிட்டிக்கா மாறிடும் இல்லையா இது நம்ம எல்லாருக்கும் தெரியும் தானே அப்ப நமக்கு மாறிட்டு போட்டுமே நம்ம பிள்ளைங்களுக்கு மாறணுமா இப்படி நம்ம யோசிச்சா அப்ப ரத்தத்தை நம்ம என்ன பண்றோம் நம்மளே பொல்யூட் பண்றோம் யார நம்ம குழந்தைங்களை இதை நாலு வாட்டி மனச சொல்லிட்டு நாலு பேர்த்து போய் சொல்லிடுங்க நீங்க செய்யவே இதுதான் நடைமுறையில கொண்டுட்டு வரதுக்கான ப்ராக்டிஸ் நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க நாலு பேர்த்த சொல்லிக்கிட்டே இருங்க நீங்க அந்த தப்பை செய்ய மாட்டீங்க எதை செய்யக்கூடாது செய்யக்கூடாதுன்னு நீங்க சமூகத்தில் இல்ல எதை செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்களோ அல்ல செஞ்சிட்டு இருக்கிறீங்களோ அதை நீங்க தொடர ஆரம்பிச்சிருவீங்க இந்த இந்த அரங்கத்திலிருந்து எழம்பி போகும்போது ரெண்டு விடயத்தை முடிவு பண்ணிட்டு போங்க நீங்களே முடிந்தா சொல்லிட்டு கூட போங்க சார் இருந்து நான் அதை விட்டுருவேன் இன்னையில இதை நான் ஸ்டார்ட் பண்ண போறேன் இருந்து இந்த என்னோட பழக்கத்துல நான் உன்ன நிறுத்திக்க போறேன் உன்னை தொடங்க போறேன் அது லைஃப் லாங் அப்படின்னு சொல்லுங்க நாளைக்கு யார்கிட்ட சந்திப்பதற்கு யார்கிட்ட பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கோ அவங்கள்ட்ட போய் சொல்லுங்க நேற்றுக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன் அதுல ஒரு இது இருந்து நான் இதெல்லாம் நிறுத்திக்க போறேன் இதெல்லாம் தொடங்க போறேன் நீ இந்த மாதிரி பண்ண அப்படின்ட்டு நாலு பேர்ட்ட சொல்லுங்க யாராற்ற கிடைக்குமோ கொறைச்சுல ஒரு பத்து பேர்ட்டை மட்டும் சொல்லிடுங்களேன் இந்த செமினார் எடுத்த போது இருந்த நாள் அந்த ஒரு இம்பாக்ட் இருக்கு இல்லையா அந்த தாக்கம் அது உங்க மனதுல வரும் இதுதான் நம்மை நாம் சரி செய்து கொள்வதற்கான ஒரு மந்திரம் போடுற மாதிரி உட்காந்து உரு போடுன்னு சொல்றாங்க இல்லையா நூத்தி எட்டு முறை சொல்லுன்னு ஏன் சொல்றாங்க நூத்தி எட்டு முறை சொல்லும் போது அது மனதுல தானே பதிஞ்சிடும் அதுலேருந்து நம்ம நிறைய வரமாட்டோம் இருபத்தோரு நாள் பிராக்டிஸ்ன்னு தம்பி சொல்ற மாதிரி நம்ம செய்ய தொடங்கிட்டோம்னு கேட்டீங்கன்னா நமக்கு வந்துடும் ஆனா நம்ம அதுக்கான முயற்சி எல்லாம் எடுக்கிறதே இல்லை நம்ம நம்ம எடுக்கிறதே இல்லை அதை அப்படியே விட்டுறோம் அதை யாரும் இல்லை இங்கே ஒன்பதாம் வகுப்பு படிக்கும்போது என்னோட ஆசிரியர் ஒருத்தர் வருவார் அவர் சொல்லுவார் கே கேன்னு அவர் பேர் அவர் சொல்லுவார் மூளையில் மூணு மூளை இருக்குது ஒன்று கறி மூளை ஒன்று கற்பூர முளை ஒன்று வாழைத்தண்டு மூளை அப்படின்வார் கற்பூர முளைன்றது என்னென்னா அப்படி நெருப்ப கிட்டே போனா பட்டுன்னு பத்திக்குமா கறி மூளைன்னு ஒன்று இருக்குமா கறி அதுபட்டு ஊதி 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 பண்ணாதான் அது கறி பிடிச்சிட்டு எரிய ஆரம்பிக்கும் கொஞ்சம் லேட்டாகும் வாழைத்தண்டு முழுன்னு ஒன்று வருங்க அது கொண்டு நெருப்பு வச்சுன்னா நெருப்பு தான் அஞ்சு போடுமே தவிர அது பத்தவே பத்தாது அப்படின்னு கற்பூரமாக இருந்தாலும் கரியாக இருந்தாலும் அதை பற்ற வைக்கிறதுக்கு ஒரு ஒரு நெருப்பு வேணும் இல்லையா பொறி அதை யாராவது ஒருத்தங்க வந்து பற்ற வச்சாதான் நடக்கும் அந்த நெருப்பு இந்த இந்த நிகழ்ச்சியாக இருக்கலாம் நமக்கு அது சில பேருக்கு டக்குன்னு பிடிக்கலாம் ஒரு சில பேருக்கு பொறுமையா பிடிக்கலாம் ஆனா அதை பற்ற வைக்கிறது தான் என்னுடைய வேலை அதை தான் மூணு வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் எந்த இடத்தில் எந்த பொக்கிஷம் இருக்குன்னு நமக்கு தெரியாது எந்த பெட்டியில் எந்த நமக்கு தெரியாது நம்ம வாழ்நாள ஒவ்வொரு நாளும் திறக்கும் போது அப்ப எந்த நேரம் நமக்கு என்ன நிகழும் என்பது நமக்கு தெரியாது ஆனா இந்த நேரம் நான் அடிக்கடி பொது மேடைகள்ல உங்களை மாதிரி இல்லாம இளைஞர்கள் இருக்கக்கூடிய மேடைகள்ல சொல்லுவேன் உலகத்தில் இருக்கக்கூடிய நூறு சதவீத மனிதர்களையும் புரட்சியாளனாக மாற்றிவிட முடியாது ஆனால் உங்களுக்குள் ஒரு புரட்சியாளன் ஒளிந்து கொண்டிருக்கலாம் அந்த புரட்சியாளனை யாராவது ஒருவன் வந்து தட்டி எழுப்பினால் மட்டும்தான் அவன் தட்டி எழுப்பப்படுவான் உனக்குள் ஒருவேளை அந்த புரட்சியாளன் ஒளிந்து கொண்டிருந்தால் அவனை இந்த நிமிடம் இந்த நேரம் தட்டி எழுப்பும் அப்ப இந்த வார்த்தை யாராவது ஒரு மனிதனுடைய சரியான நிலத்தில் விளைந்தால் கூட விழுந்தால் கூட அது விதையாக வரும் அது மரமாக வளரும் அது பத்து பேரை கொண்டுட்டு போய் சேர்க்கும் மன நிறைவுன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா அது நமக்கு கிடைக்கும் ஒரு தப்பு நடந்துச்சு அதை பத்து பேர் பார்த்துட்டு போனா ஒரு தப்பு நடந்துச்சு நான் அதை கேட்டேன் அந்த பத்து பேர் கிடைக்காத ஒரு செல்ஃப் செல்ஃப்ஷன் எனக்கு கிடைக்கும் என்னை ஊரார் என்ன சொல்லிட்டு போட்டோம் நான் என் மனசத்துக்கு சரியா இருந்தேன் என்பது முடியுமா அது வாழ்க்கை நான் சொல்லக்கூடிய சமூகக்கரை என்பது என்னன்னா அறத்தமிழன் கரை தன்னறம் இல்லறம் சொல்றோம் நான் இந்த மாற்றத்தை நீங்க ஊருக்குள்ளா போய் பேசி எல்லார்ட்டையும் இந்த புரட்சியை ஏற்படுத்திக்க சொல்லவில்லை உங்களிடம் முதலில் தொடங்குங்கள் நீங்கள் சரியாக கொண்டால் போதும் தன்னறம் இல்லறம் நம் குடும்பத்தை சரி செய்து கொண்டால் போதும் ஒன்றையும் இரண்டையும் கூட்டினால் மூன்று என்பது போன்று தன்னரத்தையும் இல்லறத்தையும் கூட்டினால் மூன்று என்பது சமூகாரம் என்பது கிடைத்துவிடும் அப்போ நான் நான் இந்த உலகத்தை திருத்தவ என்று உங்களை நான் அழைக்கவில்லை ஒருவேளை நான் உலகத்தை திருத்துவதற்கு நான் வருகிறேன் என்று வந்தால் உங்களை வரவேற்பு கூப்பி நான் வரவேற்கின்றேன் அது வேறு கதை ஆனால் நாம் இங்கு சொல்லக்கூடிய விடயம் என்னை நான் சரி செய்து கொள்வது என் பிள்ளைகளை நான் சரி செய்து கொள்வது இது நம்மளால் இயலுமா இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்னை நான் சரி செய்து கொள்வது நான் சரியா இருக்கேன் என் பிள்ளைகளை நான் சரி செய்துவதற்கான முயற்சிகளை செய்வேன் அவன் எப்படி ஒரு ஆண்டுதான் வரட்டும் ஆனா நான் முயற்சி செய்கின்றேனா அதை கூட செய்யாமல் நான் தட்டி கழித்து விடுகின்றேனா இதுதான் இங்க ரொம்ப முக்கியமா இருக்கு ஏன் நான் உங்க உங்கள்கிட்ட சொல்றேன்னு கேட்டீங்கன்னா அரசின் குற்ற முக்கியமான கொள்கைகள்னு சொல்லும்போது உடலினை உறுதி செய்யணும்னு சொல்லும் முதல் கொள்கை உடலினை உறுதி செய்ய அறிவினை பெருகச்சை அனைவருக்கும் கல்வி கொடுக்கணும் உடலினை உறுதி என்பது எங்கிருந்து தொடங்கு என்று சொன்னா தாய்மார்கிட்ட இருந்து தான் ஒரு குடும்பத்தினுடைய நிம்மதியாக இருக்கட்டும் ஆரோக்கியமாக இருக்கட்டும் எல்லாமே உங்களுடைய கையில தான் இருக்கு என் மனைவிட்டு நான் சொல்லக்கூடிய வார்த்தை இந்த குடும்பம் இந்த வீடு நிம்மதியாக சந்தோஷமா இருக்கும்னு கேட்டீங்கன்னா அது உன்னால் மட்டும்தான் செய்ய முடியும்னு சொல்லணும் ஏன்னா அது ஒரு பெண்ணால் மட்டும்தான் முடியும் அந்த படைப்பே அப்படிதான் ஐயா சொன்ன மாதிரி இன்னைக்கு எல்லா பெண் தெய்வங்களாக இன்னைக்கு இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாம் இங்கு தியாகத்தால் உருவானவர்கள் தான் அந்த டெடிகேஷன் கொடுக்கக்கூடிய அந்த மன திருப்தி எதுவுமே கொடுக்காது ஆனா இன்னைக்கு அது எல்லாம் போயிட்டே இருக்குது நான் எனக்காக வாழ்ந்துக்கிறேன் என்ற சூழ்நிலைகள் போயிட்டு இருக்குது எனக்காக வாழ்கொண்டேன் என்பது முப்பத்தஞ்சு வயதுல முடியும் நாற்பது வயதுல கூட முடியும் ஐம்பது வயதுக்கு மேல முடியாது அன்றைக்கு ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணு ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணு மட்டும்தான் துணையாக இருக்க முடியும் அதில் எந்த இன்ஃபேக்சுவேஷனும் இருக்காது அது உண்மையான அன்பு பரஸ்பரமாக இருக்கும் அந்த மரம் வளர்வதற்கு காலத்தில் விதையிட்டால் மட்டும்தான் முடியும் ஐம்பது வயதுக்கு மேலே அந்த மரத்தை உருவாக்கினா கொண்டுட்டு வர முடியாது அப்போ இந்த குடும்பம் இந்த இந்த வேல்யூஸ் இது ரொம்ப முக்கியம் அது உங்களுடைய கையில தான் இருக்குது வேலுநாச்சியார் அவர்கள் வந்து வெள்ளக்காரர்கள் விரட்டி வரும்போது இவங்க வேறு திசையில் போயிடுறாங்க தேடிட்டு வராங்க தேடிட்டு வரும்பொழுது ரெண்டு திசை பிரியுது இடது வளதுன்னு சொல்லிட்டு எந்த பக்கம் போயிருப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியல அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வழியாக ரெண்டு பெண்கள் வந்து தண்ணி தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க தண்ணி கூட எடுத்துட்டு அவங்ககிட்ட போயிட்டு இந்த பக்கம் எங்கே போனாங்க ராணி அப்படின்னு கேட்குறா அந்த அவங்க சொல்ல மாட்டேறா ஒரு பொண்ணு தண்ணி எடுத்துகிட்டு வந்தவோ சொல்ல மாட்டேறா நான் சொல்ல மாட்டேன் சொல்றியா உன்னை பொண்ணுடுவேன் அப்படின்றான் இல்லை நான் சொல்லவே மாட்டேன் ஏன்னா என்னுடைய ராணி நான் உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய ராணியை நான் காட்டு கொடுக்க மாட்டேன் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்றாங்க தலையை துண்டா வெட்டி அங்கே அப்படியே போட்டுட்டு போயிடுறான் அந்த பெண்ணுடைய தலைய துண்டா உடம்பு துண்டா வெட்டி போட்டுட்டு போயிடுறான் ராணி மறுபடியும் அந்த வழியா வராங்க படைகளோட அப்ப வந்து பார்க்கும்போது ஒரே கூட்டமா இருக்கு என்னன்னு விசாரிக்கும் பொழுது நீங்க எந்த பக்கம் போனீங்கன்னு சொல்லிட்டு வெள்ளக்காரர்கள் வந்து விசாரிச்சாங்க அப்போ வந்து இந்த பொண்ணு வந்து நீ எனக்கு தெரியும் ஆனா சொல்ல மாட்டேன்னு சொன்னாங்க அதனால அவங்க கழுத்தை வெட்டிட்டாங்க அப்படின்றான் அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா தான் கழுத்துல போட்டு இருந்த ஒரு வைரமலை எடுத்து அந்த தலையில போட்டு இந்த இடத்துல இவங்களுக்கு ஒரு கோயில் கட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கோயில் இன்னைக்கும் வெட்டுடைய காளியம்மன்னு சொல்லிட்டு பெரிய கோயிலா இருக்கு சிவகங்கை பக்கத்துல ஒரு வெட்டுடைய கால இல்ல இங்க இருக்கக்கூடிய அத்தனை தாய்மார்களுமே அந்த தியாகத்திற்கு உரியவர்கள் தான் ஏன்னா உங்களுடைய தான் ஒரு சமுதாயமே உருவாகுது ஒரு பிள்ளை உருவாகிறான்னு கேட்டீங்கன்னா அது தாய் தந்தையினுடைய அவங்க கொடுக்கக்கூடிய அந்த தான் அவன்கிட்ட வள வளரும் அப்ப எதையெல்லாம் நான் விதைக்க போகும் எதையெல்லாம் விதைக்கின்றோமோ அதையெல்லாம் அறுக்கப் போகின்றோம் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது நாம் எதையெல்லாம் அறுவடை செய்ய போகின்றோம் என்பதை முன்கூட்டியே நினைத்து எவற்றையெல்லாம் நமக்கு அறுவடையாக எடுக்க வேண்டும் என்பதை நினைத்து நாம் விதைக்கணும் என்றுதான் நம்ம கேட்டுக்கொள்வது அன்பை சொல்லி கொடுங்க உறவு முறைகளை சொல்லிக் கொடுங்க உறவே இல்லாம வாழான்னு சொல்லிட்டு ஒரு சிந்தனை போயிட்டு இருக்கல அது இல்ல சொந்தக்காரன் யாருமே நம்பாதீங்கலாம் சொல்லாதீங்க சொந்தக்காரங்க அப்படிதான் இருப்பான் குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை எப்ப இப்ப சொல்ல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டான் சொந்தக்காரன்னா குற்றம் குற்றத்தோடு தான் இருப்பாங்க அவங்க குறை சொல்லிட்டே தான் இருப்பாங்க ஆனா நாளைக்கு நம்ம வீட்டுல ஒரு நிகழ்வுன்னு நடக்கும் பொழுது அவன் தான் முதல்ல வந்து நிற்பான் பேஸ்புக்ல இருக்க எந்த ஃப்ரெண்டும் வந்து நிக்க போறது கிடையாது ரித்துராஜின்னு ஒருத்தன் எனக்குறைய நான் ஒரு ஐந்து ஆண்டு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன் போட்ட ஒரு காணொலி அவன் அவன் யூஎஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறான் அவங்க அம்மா மும்பைல தனியா ஒரு பெரிய பிளாட்ஸ்ல இருக்கிறாங்க மூணு மாசமா அவன் தொடர்பு கொள்ளவே இல்லை அவங்க அம்மாவை போன் பண்ணான் சுவிட்ச் ஆஃப் வருது விட்டுட்டான் ஒரு மூணு நாலு மாசம் கழிச்சு வீட்டுக்கு வரான் கதவை தட்டி பார்த்தா துறக்கவே இல்லை எல்லாரையும் கூட்டு கதவை உடைச்சு உள்ள போய் பார்த்தா இந்த மாதிரி ஒரு சோஃபாலும் அவங்க அம்மா செத்த நிலையில அப்படியே இருக்கிறாங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தா மூணு மாசத்துக்கு மேலே ஆச்சு செத்து போயின்னு சொல்றாங்க எதுக்கு சம்பாதிக்கணும் அப்ப பணம் மட்டுமே எல்லாவற்றையும் இங்கு கொடுத்து விடாது அதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடு அதை தாண்டுனது தான் அன்பு அதை தாண்டுனது தான் பரஸ்பரம் அதை தாண்டினது தான் ஒரு தாய் அதை தாண்டுனது தான் ஒரு தந்தையோட டெடிகேஷன் இது எல்லாத்தையும் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுப்போம் அப்ப அந்த வேல்யூஷை புரியவது ஒரு ரூபாயோட மதிப்பு என்ன நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுப்போம் ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டு போறீங்க இல்ல வெளியில போறோம் வா சினிமாக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஜயாபுரம் மாலுக்கு போறேன்னு கேட்டீங்கன்னா தம்பி இன்னைக்கு இவ்வளோதான் ரெண்டாயிரம் கையில கொடுங்க ஒரு பலந்த பிள்ளையா இதை நீ இன்னைக்கு பண்ணுன்னு சொல்லுங்க உன்ட்டு அன்னைக்கு தெரியும் உனக்கு இந்த ரெண்டாயிரத்துக்குள்ளதான் தான் படம் பார்க்கணும் பாப்கான் வாங்கணும் இதுக்குள்ளதான் நைட் டின்னரை முடிக்கணும்னு சொல்லிட்டு அவன் கணக்கு போடட்டும் இந்த கணக்கே நம்ம கொடுக்குறது இல்லையே அதனால தானே ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கும் போது எப்படி செலவு முடியும்னு அவனுக்கு தெரியல என்ன பண்ணு தெரியாமல் கொண்டு போய் எங்கேயோ செலவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானு அப்ப அந்த மதிப்புகளை நாம தான் ஏற்படுத்தணும் ஏற்படுத்தறமா ஏற்படுத்த தொடங்குவோம் அவன்கிட்ட கொடுங்க இந்த இந்த மாதத்தினுடைய வரவு செலவு என்ன அவன் கிட்ட சொல்லுங்க இதை தொடங்குங்க வீட்டில் குறைந்தது ஒரு பதினைஞ்சு வயது பதினாலு வயது பெரிய பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு அவங்கள்ட்ட சொல்லுங்க இதுதான் அப்பாவுடைய வருமானம் இதுதான் அம்மாவுடைய வருமானம் இதுக்குள்ள தான் போயிட்டு இருக்கு இவ்வளவு ரூபா வாடகை கொடுக்கணும் இவ்வளவு ரூபா மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும் அல்லது இவ்வளவு ரூபா நம்மளுடைய ஏபில் இருக்கு இவ்வளவு ரூபா நம்ம எம்ஐ கட்டிட்டு இதெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு தெரியுமா தெரியும் தெரிய வைக்கணும் ஒரு ஆண் குழந்தை யாருன்னு கேட்டீங்கன்னா பெண்ணுடைய வலி என்னன்னு அவன் தெரிஞ்சுக்கணும் அப்பதான் அந்த பெண்ணுக்கு மரியாதை கொடுப்பான் அவளை சாதாரணமான ஒரு சத மாதிரி பாக்குறான் அவன் எவ்வளவு பெரிய உயர்வானவள் அவள் இந்த சமூகத்துக்கு எவ்வளவு முக்கியம் என்னை பெற்றெடுத்தவள் அவள் தான் உனக்கு ஒருத்தனை ஈன்று கொடுக்க போவது அவள் தான் அவளுடைய மதிப்பு என்னன்றது அவனுக்கு நம்ம சொல்லி கொடுக்க தவறிய நாலு பேரால உருவான பொள்ளாச்ச ஒரு கேவலமான சம்பவம் தமிழ்நாடு தலைக்குநீரிக் கொடுக்குறது நம்மதான் சொல்லிக் கொடுக்கணும் ஏன்னா பெண் ஒரு நிலம் போன்று அது எதை விதைத்தாலும் அது பன்மடங்காக பெருக்கி அது கொடுக்கும் அது பொருளை அன்பை கொடுத்தாலும் சரி அறிவை கொடுத்தாலும் சரி அது அப்படி கொடுக்கும் அப்படிப்பட்ட ஒரு சமூக நம்முடைய சமூகம் இந்த பெண் அடிமை அது இது போக்குவரத்து உலக நாடுகள் வரைக்கும் வரைக்கும் இருந்துச்சு இன்னைக்கு அமெரிக்காவோட பிரசிட் அவர் பொண்ணு ஆக முடியுமா ஆக முடியுமா ஆக முடியாது இன்னும் எத்தனையோ பெண் பெண்ணால போய் உட்கார முடியாது ஆனா நம்முடைய சமூகம் அப்படிலாம் கிடையாது வேலுநாச்சி என்ற ஒரு ராணி அதற்கு முன்பு எத்தனையோ பேர் வந்து அரசை அரசருக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அவ்வளவருக்கு இருந்து இருக்கிறார்கள் ஒரு விவசாயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆண் பண்ண ஒன்னா சேர்ந்துதான் செய்வான் ஆனை மட்டுமோ பெண்ணை மட்டுமோ வச்சு விவசாயம் செய்ய முடியாது பெண்ணை எடுத்துட்டோம்னா விவசாயமே செய்ய முடியாது தெரியுங்களா உங்களுக்கு அப்படி சரிசமூகமாக எல்லா வேலையும் ஒன்னாதான் பகிர்ந்து பார்த்துருக்கிறாங்க இல்ல சின்னவ பெரியவ கூட குறைச்ச விஷயமே கிடையாது தர விடுறதுன்னு சொல்லுவாங்க நெல்லை விதைக்கிறது அது தான் செய்வான் ஆனா நாத்து நடுதுன்றது தான் செய்வான் ஆண் நாத்து நடமாட்டான் நடுதுன்றது தான் என்ன அது அவ்வளவு நுணுக்கமான பணி ஆனா அவங்கள்ட்ட தான் கொடுப்பான் கட்டுக்கட்டி தூக்குறது ஆண் தூக்குவான் ஆனா கல் இருக்கு இல்லையா நெல்ல தூத்துறது இதெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு தெரியும் பொதுவாக சொல்றாங்க தூத்துற வேலை யார் செய்வாது பெண்ணு தான் செய்வா அது நுணுக்கமான வேலை அப்ப ஒரு பக்கம் கதிர அடிச்சிட்டு ஒரு பக்கம் தூத்திட்டு இருந்தா ஆணை ஆண் பண்ணு சேர்ந்து தான் அந்த வேலையை செய்யும் களை படிக்கிறதுன்றது பெண்ணு தான் செய்வா உரம் போடுறது ஆணு தான் போடுவான் வேலை கட்டுறது ஆண் கட்டுவான் ஆனா களை எடுக்கிறது பெண்ணு தான் எடுப்பான் ஏன்னா அவளோட வேலை அப்போ ஒரு பணி நம்பி ரெண்டு பேரும் இணைந்து எதெல்லாம் கொஞ்சம் கடினமான வேலை அதெல்லாம் ஆண் செஞ்சிருக்கான் எதெல்லாம் கொஞ்சம் நுணுக்கமான வேலைகள்லாம் அதை பெண் செஞ்சிருக்காங்க அப்ப ரெண்டு பேரும் சரி நிகர் சமானமா இந்த சமூகத்துல இருந்திருக்காங்க தமிழ் சமூகத்தை சொல்றாங்க இந்த பெண்ணடிமை போக்குவரத்துல அப்புறம் ஆக அந்த மதிப்பை ஒரு பெண்ணுக்கான மதிப்பை ஒரு தாய்க்கான மதிப்பை நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும் அது யாராக இருந்தாலும் சரி பக்கத்து வீட்டு தாயாக இருந்தாலும் சரி நம்ம வீட்டு தாயாக இருந்தாலும் பெண் என்பவள் போத்துதல் நம்ம குழந்தைகளுக்கு மூலம் சொல்லி கொடுக்கணும் அப்பதான் ஒரு அறிவாந்த சமூகம் உருவாகும் இந்த சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த சிந்தனையே உங்க கையில தான் இருக்கு நூறு சதவீதம் இந்த சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த சிந்தனை அது அறிவாந்த சமூகமாக வர வேண்டுமா அல்லது கேளிக்கை வேடிக்கைன்னு சொல்லிட்டு நடராத்திரி ரெண்டு மணிக்கு பரம்பாக்க பரம் சொல்லிட்டு தியேட்டர்ல போய் அடிச்சுட்டு நிக்கணுமா என்பது உங்க கையில தான் இருக்கு